namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பச்சைமுத்து போட்டியிட போகிறார், அருண் நேரு போட்டியிட போகிறார் அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டிருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே சந்திரமோகன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற செய்தியும், அவர் எந்த சூழ்நிலையில் இருக்கார், எப்படியான ஒரு குணமுடையவர், எப்படி பக்குவ நிலையில் உள்ளவர், பக்குவம் இருக்கிறதா இல்லையா என்ற பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட்டிருந்தோம். அவர் சந்திரமோகன் என்பவர் யாருன்னா முன்னாள் அமைச்சர் செல்வராஜ் அவருடைய தம்பி மகன் NT சந்திரமோகன் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் அந்த பெரம்பலூர் மாவட்டத்துக்குள்ளே நல்ல மக்கள் பணி செஞ்சுருக்காரு. மக்களுக்கு ஏதாவது சமூக சேவைகள், அறக்கட்டளைகள், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓடோடி போய் மக்கள் பணிகளை செய்யக்கூடியவர். அதாவது மக்கள் பிரதிநிதியாக இல்லாத பொழுது அவர் மக்கள் பணிகளை செய்யக்கூடியவராக இருக்கார். இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள்லாம் ஓரங்கட்டிட்டு ஒன்றிய செயலாளரை கூப்பிட்டு தனித்தனியாக அரசியல் பண்ணிட்டு இருக்கிற அருண் நேரு மாதிரி கிடையாது. சந்திரமோகன் மிக நேர்த்தியான அரசியல் செய்யக்கூடியவர், நல்ல ஒரு அரசியல் பக்குவம் உள்ளவர். அங்கே வந்து யார் மூலியமாக சீட்டு வாங்கினாங்க, ஓபிஎஸ், இந்த எடப்பாடி, அந்த இதுக்குள்ளே நம்ம வரல. நமக்கு தேவை இரட்டையிலே இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆக வேண்டும். காரணம் என்னன்னா, ஏற்கனவே பச்சைமுத்து உதயசூரியன் சின்னத்திலே தான் போட்டியிட்டார். ஆனால் தோல்வியை சந்திக்காமல் வெற்றி பெற்றார். அதற்கான காரணம் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டதால் அவர் வெற்றி பெற்றார். மற்றபடி அவர் ஏதாவது ஒரு தனி சின்னத்தில் இருந்தார்னா தோத்திருப்பார். இந்த மக்களுக்கான பணிகளை, மக்கள் பணிகளை ஏதாவது செஞ்சிருக்காரா சொல்லுங்க பார்ப்போம். கேட்டால் ijk வந்து அப்படியே பொங்கு பொங்குன்னு பொங்குறீங்க. ஒன்றுமே செய்யலை, மருதராஜாவும் செய்யலை, பச்சைமுத்தும் செய்யலை. ஏற்கனவே இருந்த மருதராஜாவை காணவில்லைன்னு நான் தான் வால் போஸ்ட் அடித்து ஓட்டினேன். செய்திகள் லால்குடி ஃபுல்லாக, திருச்சி ஃபுல்லாக வால் போஸ்ட் அடித்து, பெரம்பலூர் ஃபுல்லாக அடித்து ஓட்டினேன். ழகரம் பத்திரிகையினுடைய ஆசிரியர் என்கிற முறையில் அடித்து ஓட்டினோம். அவர் அப்போ உடனே நீங்கள் முத்துராஜா போய் நீங்கள் வால் போஸ்ட் அடிச்சு ஓட்டு நீங்கள் ஆட்சி போச்சுனாங்க. ஐயா, இதில் வந்து முத்துராசான்னு பார்க்க மாட்டேன், பள்ளர் பறையர்னு பார்க்க மாட்டேன், தேவேந்திரன்னு பார்க்க மாட்டேன், கள்ளர்னு பார்க்க மாட்டேன். எவராக இருந்தால் என்ன, மக்கள் பிரதிநிதியாக இருந்து மக்கள் பணிகளை சரியாக செய்யவில்லை, மக்களை சரியாக அணுகவில்லை, 10 ரூபா சம்பாதிக்கிற இடத்துல 2 பேத்துக்கு செய்யலை அப்படின்னா நிச்சயமாக செய்தி வெளியிடுவோம். அப்போ மருதராஜாவிலிருந்து, நெப்போலியன்லேருந்து, பச்சைமுத்துலேருந்து இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்ன நன்மை பெற்றது? ஒரு நன்மையும் கிடையாது. இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் பிச்சாண்டார் கோயில் ஊராட்சின்னு ஒன்று இருக்குது. அந்த ஊராட்சியில் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு தலைவர். அதாவது மேலே வந்து பாலம் போது, கீழே ட்ரெயின் போது, ஒரு சுரங்கப்பாதை ஒன்று வேணும்னு சொல்லி கடுமையாக மருதராஜா கிட்ட நானும் அந்த தலைவர் உட்பட கொண்டு போய் பல முறை நம்ம மனு போட்டோம், செய்தி போட்டோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. எனக்கு என்ன அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு நம்ம போடுகிற மனுவெல்லாம் கழிவறை காகிதமாக நினைத்து தூக்கி போட்டு போயிட்டார். ஆனால் சந்திரமோகன் அப்படி கிடையாது. நிச்சயமாக மக்கள் பணிகளை செய்யக்கூடிய நல்ல மனிதராகத்தான் இருப்பார். அதிகாரத்தை பயன்படுத்தி, ஆளுமையை பயன்படுத்தி எதையும் அடிமைத்தனம் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர் அரசியலுக்கு வரவில்லை. நல்ல அரசியலை செய்ய அவர் தயாராக இருக்கிறார். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், லால்குடி சட்டமன்ற தொகுதிக்குள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கூடுதலான ஓட்டு வங்கிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியிலும் கூடுதலான ஓட்டு வங்கிகள், குளித்தலை பகுதியிலும் நிச்சயமாக கூடுதலான ஓட்டு வங்கிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். முசிறியிலையும் அதுபோல். ஆனால் இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அருண் நேரு அவர்கள் ஆளும் கட்சி என்ற ஆளுமையில் பெரிய அளவுக்கு பணத்தை இறக்க போகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய இப்போ இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு 6 மாதத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டியார்லாம் நிலம் வாங்கி போட்டது, சொத்து வாங்கி போட்டது, இதெல்லாம் வந்து பாஜக ஒரு அமலாக்கத்துறையை விட்டுச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியாது. அந்த அளவுக்கு முன்னக்கூட்டியே பணத்தெல்லாம் கொடுத்து வச்சுட்டாங்க. நிலமாகவோ பணமாகவோ பொருளாகவோ கொடுத்து வச்சுட்டாங்க. அவங்க ரெட்டியாரை தவிர வேறு யாரையும் நம்ப மாட்டாங்க. ஆனால் இந்த ரெட்டியாரை சார்ந்த KN Nehru அவர்களுக்கு இந்த முக்குலத்தோர் சமுதாயம், முத்தரையர் சமுதாயம், குறும்பகவுண்டர் சமுதாயம், தேவேந்திர சமுதாயம், கோனாறு, வன்னியர், வெள்ளாளர், பிள்ளைமாறு, எல்லா சமுதாயம், அருந்ததியர், சக்கிலியர், இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயமும் KN நேருவை சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அழகு பார்த்தது திருச்சி மேற்கு தொகுதியில். திருச்சி மேற்கு தொகுதியில் முக்குலத்தோர் அதிகம். ஆனால் அந்த முக்குளத்தூருக்குன்னு அவர் ஏதாவது செஞ்சிருக்காரான்னா கிடையாது. முக்குலத்தோரை இனத்தானை இனத்தானை அடிக்க விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அது மறைமுகமாக புகைச்சலாக இருக்குது. KN Nehru அவர்களுக்கு தெரியலை, நம்ம கள்ளர் சமுதாயம் நம்ம தூக்கி போட்டோம்னா வந்துடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் கள்ளர் சமுதாயம் எல்லா சமுதாயத்துக்குமே அந்த வீரியம் இருக்கும். நம்ம யாரையும் குறைச்சி மதிப்பிடலை. கள்ளர் சமுதாயம் கொஞ்சம் வீரியமாக கூடுதலாக கொஞ்சம் அப்படியே மனசில் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீ என்னை செஞ்சுட்டல்ல, உன்னை செய்கிறேன் பாரு அப்படி. அந்த மாதிரி KN Nehru அவர்களால் இந்த முக்குலத்தோர் இனம் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே போல் முத்தரையர் இனமும் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. முசிறி பகுதியில் ஒரு சேர்மன் ராமச்சந்திரன் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் ஒன்றிய செயலர், அவர் தான் குட்டி நிழல் அமைச்சர் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் இருக்குது. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய KN நேருவினுடைய இந்த ஆதிக்கமான அரசியலை தலைமையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் உயர்திரு ஸ்டாலினும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான உயர்திரு ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சம் எப்பா கொஞ்சம் இது பண்ணி வச்சுக்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்திருக்கணும். அப்படி சொல்கிறதுக்கான அதிகாரம் அவர்கள்ட்ட இல்லையா அப்படிங்கிறத நமக்கு தெரியலை. ஏன்னா ஸ்டாலினே வந்து வாங்க போங்கன்னு கூட பேச மாட்டாங்க, நீ அந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டும் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் கட்சியினுடைய தலைமையை மதிக்காமல் ஏவா வேலு முதற்கொண்டு, KKSSR Ramachandran முதற்கொண்டு, திருச்சியில் இருக்கக்கூடிய K Nehru முதற்கொண்டு கட்சி நமக்கு தான், அடுத்து ரெட்டியார் தான், அடுத்து தெலுங்கர் தான் இந்த மண்ணை ஆள போகிறார்கள். இப்பொழுதும் தெலுங்கர் தான் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து கே நேரு தான் அங்கே முதன்மை இடத்துல இருப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு பல இது சொல்கிறாங்க. அது ஆந்திரா டிவிகளிலே பல டிவிகளில் வந்துருச்சு, தொலைக்காட்சியில் ஊடகங்கள்லேயே வந்துருச்சு. தெலுங்கருடைய ஆதிக்கம், நாயக்க மன்னர்கள் போல இவர்கள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், தமிழர்கள் அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்பது போல சொல்லிவிட்டார்கள். அப்போ இதற்கெல்லாம் சமாளிக்கிற வகையில் நம்ம பெரிய கிளர்ச்சியாக எந்திரிக்கணும்னு சொல்லி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர், முத்தரையர், வன்னியர், தேவேந்திரர், குறும்ப கவுண்டர், இன்னும் சொல்ல போனால் குறும்ப கவுண்டர் ஓட்டு பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போகாது. அதுபோக போயர்னு ஒரு சமுதாயம் இருக்குது, ஒட்டர், அதாவது கிணறு வெட்டுறவங்க, குழி தோன்றவங்க, காணு பறிக்கிறவங்க, பெரிய பெரிய கடின உழைப்பு சம்பந்தப்பட்டவைகளுக்கு வேலைக்கு போகிற அந்த போயர் ஒட்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு 40,000 ஓட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த 40,000 ஓட்டில் குறைஞ்சபட்சம் ஓட்டு போடுறவங்க வந்து 25,000 ஓட்டு அப்படிங்களா? அந்த 25,000 ஓட்டில் ஒரு 5,000 ஓட்டு தான் திமுகவுக்கு போகும். மீதி வந்து அப்படியே 20,000 ஓட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போகும். அதுபோக பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் ஆட்டோ ஓட்டுநர்கள் யாரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட மாட்டாங்க, இலவச பேருந்து அந்த மாதிரி இது. அதே போல் அரசாங்க அதிகாரிகள் 50% பேர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட மாட்டாங்க. இது தமிழ்நாடு முழுக்க இந்த சூழல் இருந்துச்சுன்னா அப்போ அதிமுக எல்லா தொகுதியிலையும் வெற்றி பெற்று விடுமே. எல்லா தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லை. நம்ம ஏற்கனவே திருச்சியை மையப்படுத்தி சொல்லிட்டோம், அது வெற்றி கணக்கில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த மட்டும் இங்கு தமிழ் சமுதாயங்கள் ஒற்றுமையாக வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி முத்தரையர், முக்குலத்தோர், வன்னியர், குறும்ப கவுண்டரு, போயர், ஒட்டர் சமுதாயம், தேவேந்திரர், அருந்ததியர், எல்லா சமுதாயமும், கோனாறு, வன்னியர், வெள்ளாளர், எல்லா சமுதாயமும் இந்த முறை வந்து சந்திரமோகன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்காங்க. கே.என். நேரு அவர்கள் எந்த அளவுக்கு பணத்தை இறக்கி செலவு பண்ண போறாரு? பணத்தை நிறையா செலவு பண்ணாலும் சிக்கல். ஏன்னா தேர்தல் ஆணையமோ அல்லது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ அதிரடிப்படையோ இதெல்லாம் பெரிய அளவுக்கு கவனம் செலுத்தி களத்தில் குதிப்பார்கள். எனக்கு தெரிஞ்சு எனக்கு சொல்லக்கூடிய தகவல் என்னென்னா, திருச்சி நாடாளுமன்ற தொகுதி உட்பட, திருச்சியை விட்டுருங்க, இந்த பக்கம் திருவண்ணாமலையிலேருந்து விருதுநகர்லேருந்து பல்வேறு நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒரு 5 தொகுதிகளை, ஜெயவர்த்தனன் தொகுதி உட்பட அதிமுக நினைக்கிறாங்களா அந்த தொகுதி உட்பட பல தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய வேட்பாளர்கள் யாருன்னு பார்த்து சேலம் செல்வ கணபதி உட்பட அதிகமாக ரோந்து படைகள் வந்து அதிக அளவுக்கு கவனம் செலுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக என்பதை தாண்டி நடுநிலையாக தேர்தல் ஆணையமும் அதிரடிப்படை இன்னும் இந்த சோதனை அதிகாரிகள்லாம் வந்து கூடுதலாக கவனம் செலுத்துவார்கள் அப்படிங்கிறத வச்சு பார்க்கும்போது அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவதற்குண்டான ஏணிப்படிகளில் ஏறிக்கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் எப்படி களப்பணி செய்ய போகிறாரு, எப்படி அணுக போகிறாரு, என்ன அவங்க ஹெச் போட்டு வச்சிருக்காங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படிங்கிறத பொறுத்து தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த கட்ட நிலைமை. அதுபோல் நம்ம தொகுதி வாரியாக, சட்டமன்ற தொகுதி வாரியாக நம்ம போய் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம், அதிமுக முன்னாடி கடந்த காலத்தில் பச்சைமுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்து உதயசூரியன் சின்னத்தில் நின்று வெற்றி பெற்றவர். அவர் என்ன செய்தார் அப்படிங்கிற செய்தியை நம்ம சொல்லுவோம். அவர் செய்யலை அப்படிங்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெறுப்பு இல்லைன்னு சொல்லிட முடியாது. உதயசூரியன் சின்னத்தில் தான் திமுகவினர் தான் அதற்கு பொறுப்பு. திமுக சொன்னதுனால தானே அவங்க ஓட்டு போட்டாங்க. அப்படிங்கும்போது திமுகவினர் மீதும் வெறுப்பு இருக்குது, பச்சைமுத்து மேலேயும் வெறுப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் சந்திரமோகன் அவர்களுக்கு ஏறுமுகம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். போக போக இன்னும் பல்வேறு விஷயங்களை நம்ம களப்பணிகளையும் பார்த்து நம்ம செய்தி வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.